ஜீவாவும் கோகுலும் வேறு வேறு லைனில் பிஸ்னஸ் செய்வதால் ஒருவருக்கொருவர் அடையாளம் தெரியவில்லை. நான் எந்த வீட்டு மருமகனாக இருந்தால் உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் உங்கள் வீட்டில் ஏதாவது பொண்ணு வச்சிருக்கியா? ஜீவா கோபத்தில் சுருங்கிய முகத்துடன் கேட்டான். ஜீவா, வீணா கோவப்படாத, இவன் அந்த அளவுக்கெல்லாம் வர்த்தில்ல. ஹரீஷ் ஜீவாவை அமைதிப்படுத்த முயற்சிக்க அந்த கோகுல் அப்போதும் அடங்காமல், உன்னை பார்த்தா கொஞ்சம் டீசெண்டாக தெரிகிற, எப்படி இவன் கூடலாம் ஃப்ரெண்டாக இருக்க என்று ஹரீஷை பற்றி நன்கு தெரிந்தவன் போல பேசினான். இங்கே பாரு, நீ ரொம்ப ஓவராக போயிட்டுருக்க, அனாவசியமாக என்னோட ஹரீஷை பற்றி தப்பாக பேசுகிற வேலை வச்சுக்காத. ஜீவா கோபத்தை கண்ட்ரோல் செய்தபடி கூற, அப்படி தாண்டா பேசுவேன், இவன் என்ன அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கரா, இல்லை ஏதாவது ஒரு நாட்டுக்கு ராஜாவா? இவனே ஒரு வீணா போனவன், இவன் கூட இருக்கிற நீ மட்டும் எப்படி இருப்ப? கோகுல் இஷ்டத்துக்கு பேசிக்கொண்டே போக ஜீவா எட்டி அவனுடைய சட்டையை பிடித்தான். என் மேலே மட்டும் கை வச்சான்னு வச்சுக்கோ, அப்புறம் உன் லைஃப்பில் நீ ஜெயில கம்பி தான் எண்ணணும். அந்த கோகுல் மிரட்ட, அதையும் தான் பார்த்துருவோமே அலட்சியமாக சொன்ன ஜீவா கோகுலின் வயிற்றில் குத்தி கீழே தள்ளினான். இதை எதிர்பார்க்காத கோகுல், டேய் என்னடா பண்ற, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு என்று அலறினான். இன்னொரு தடவை நீ அந்த விரலை நீட்டி பேசு, நான் அதை உடச்சி விடுறேனா இல்லையான்னு மட்டும் பாரு என்று ஜீவா ஆவேசமாக சொல்ல, அப்போது அவனுக்கு பக்கத்தில் வந்த திவ்யா, ஜீவா கொஞ்சம் அமைதியாரு, ஹரீஷ் சொல்றது சரிதான், இவன் பேச்சே ஒரு குப்பை தொட்டி மாதிரி தான் இருக்கு, இவன் கூடலாம் போய் சரிக்கு சமமாக சண்டை போட்டுட்டு இருக்க என்று அவனை சமாதானப்படுத்தினான். அவளுக்கு ஜீவாவை பற்றி நன்றாக தெரியும். அவனுக்கு கோபம் வந்தால் யார் என்னவென்றெல்லாம் பார்க்க மாட்டான். அதனால் வந்த இடத்தில் பிரச்சனை வேண்டாம் என்று அவள் நினைத்தாள். ஜீவாவின் கண்களில் தெரிந்த ஆவேசத்தை பார்த்த கோகுல் பயந்து பின்வாங்கினான். அவன் விட்ட ஒரு குத்தே அவனுடைய அடி வயிற்றை கலக்கி எடுத்தது. அதனால் மெதுவாக கீழே இருந்து எழுந்தவன் அமைதியாக ஒதுங்கி நின்று கொண்டான். இதையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த அக்ஷரா கோகுலை கண்டுகொள்ளாமல் ஹரீஷை பார்த்து, ஹரீஷ் நாம் உள்ள போலாம் என்று சொன்னாள். சரி போலாம் என்று அவளுக்கு பதில் சொன்ன ஹரீஷ் ஜீவாவின் தோளில் கை போட்டபடி, விடு நண்பா, இதுக்கெல்லாம் போய் டென்ஷன் ஆகிட்டு இருக்க, இவனை மாதிரி எத்தனை பேத்த நான் பார்த்துட்டேன் தெரியுமா, நீ வா போலாம் என்று அவனை இழுத்து கொண்டு முன்னால் செல்ல அக்ஷராவும் திவ்யாவும் சிரித்தபடி அவர்களுக்கு பின்னால் சென்றார்கள். ஹரீஷும் ஜீவாவும் அவ்வளவு நெருக்கமாக வருவதை நிறைய கண்கள் பொறாமையுடன் பார்த்தன. ஹரீஷ், நீ மட்டும் விட்டிருந்தா நான் அவனோட ரெண்டு பல்லையாவது உடச்சி விட்டுருப்பேன். அவனுக்கு என்ன திமிர் இருந்தால் என் முன்னாடியே உன்னை பற்றி இப்படி பேசுவான், எனக்கு இன்னும் ஆத்திரமே அடங்கலை. ஜீவா கூறியதை கேட்ட ஹரீஷ் பெருமையோடு அவனை பார்த்தான். உண்மையிலேயே நீ எனக்கு ஃப்ரெண்டாக கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் ஜீவா என்று மனதார நினைத்து கொண்டான்.
அப்போது நம்ம தியானா மீடியாவுக்காக ஃப்ரண்ட் ரோவில் சீட் ரிசர்வ் பண்ணியிருக்காங்க சார் என்று நிகிதாவிடமிருந்து மெசேஜ் வர ஹரிஷுக்கு அங்கே சென்று உட்கார விருப்பமில்லை. அவன் ஜீவாவுடன் சேர்ந்து அந்த பெரிய ஹாலின் ஒரு பகுதியில் சாதாரணமாக அமர்ந்தான். ஹரிஷ், அவங்க ஏலம் விடுறதுக்காக வச்சிருந்த லிஸ்ட்டை நீ பாத்தியா? கேட்ட ஜீவாவின் கண்கள் பளிச்சிட்டது. இல்லையே ஜீவா, ஏன், அதில் ஏதாவது ஸ்பெஷலாக இருக்கா என்ற ஹரிஷ் ஆர்வத்துடன் அவனை பார்த்தான். அதில் உனக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் இருக்கு, அதனால தான் கேட்டேன். ஜீவா சஸ்பென்ஸோடு கூற ஹரிஷின் ஆர்வம் அதிகரித்தது. ஏதோ ஒரு ஸ்பெஷலான ஹெர்பல் மெடிசனையும் ஏலத்தில் விட போகிறாங்கன்னு கேள்விப்பட்டேன். அது என்ன மாதிரியான எஃபெக்ட்ஸ் கொடுக்குன்னு இன்னும் யாருக்குமே தெரியாதான். ஜீவா உற்சாகமாக கூறினான். அப்படியா? உண்மையாகவே இது இன்ட்ரெஸ்டான விஷயமா இருக்கே. ஆமாம், நீ அதை ஏலம் எடுக்கலான்னு ஆசைப்படுறியா என்று ஹரிஷ் கேட்க, நான் அதை பற்றிலாம் யோசிக்கல, முதல்ல அது என்னன்னு பார்க்கலாம் ஜீவா யோசனையோடு பதில் சொன்னான். அப்போது அங்கு வந்த அக்ஷரா, ஹரிஷ், இங்கே யாராவது உட்கார போகிறாங்களா என்று கேட்டாள். இல்லை அக்ஷரா, நீங்கள் உட்காருங்க ஹரிஷ் சிரித்துக்கொண்டே சொல்ல அக்ஷராவும் சந்தோஷமாக அமர்ந்தாள். அப்போது அவளை பார்த்த திவ்யா, ஏன் அக்ஷரா, உங்கள் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக முன்னாடி வரிசையில் சீட்டு ஒதுக்கியிருப்பாங்களே என்று ஒரு மாதிரி கிண்டலான குரலில் சொல்ல, அதன் அர்த்தத்தை புரிந்து கொள்ளாத அக்ஷரா, ஆமாம், ஆனால் எனக்கு அங்கே உட்காரவே பிடிக்கல, ரொம்ப போர் அடிக்குது, அதான் இங்கே வந்துட்டேன் என்று கூறினாள். ஏன் திவ்யா, முக்கியமான ஆள் இங்கே இருக்கும்போது முன்னாடி வரிசையில் உட்கார கஷ்டமாக தானே இருக்கும், இதெல்லாம் போய் கேட்டுக்கிட்டு இருக்க? ஜீவா அவனுடைய பங்குக்கு கேலி செய்ய அப்போதுதான் அக்ஷராவிற்கு விஷயமே புரிந்தது. அவளுடைய முகம் வெட்கத்தில் சிவக்க ஹரிஷ் ஜீவாவையும் திவ்யாவையும் முறைத்தான். ஏன் உங்களுக்கு இந்த வேலை? நான் ஒன்றுமே செய்யாதப்பவே என் பொண்டாட்டி என் மேலே கோவமாக இருக்கா, இதில் நீங்கள் வேற புதுசாக எதையாவது கிளப்பி விட்டு என் குடும்ப வாழ்க்கையில் கும்மி அடிச்சிடாதீங்க தெய்வங்களே. ஹரிஷ் கையெடுத்து கும்பிட அவர்கள் இருவரும் சத்தமாக சிரித்தனர். அதை பார்த்த அக்ஷரா ஏதோ கேட்க வர அதற்குள் கோகுல் வேகமாக அவளுடைய பக்கத்தில் வந்தான். அக்ஷரா, நீ ஏன் இங்கே வந்து உட்கார்ந்திருக்க? முன்னாடி தான் நல்ல வெளிச்சமா இருக்கு என்று அவளை கூப்பிட முகத்தை சுருக்கிய அக்ஷரா, எனக்கு எங்க பிடிக்குதோ அங்கே உட்கார்வேன், அது என்னோட இஷ்டம், அதை பத்தி உனக்கு என்ன என்று அவனுடைய முகத்தில் அடித்தது போல கூறினாள். அவளிடம் கேட்டதே தப்பு என்பதை உணர்ந்த கோகுல் வாயை மூடிக்கொண்டு அவள் பக்கத்தில் உட்கார்ந்தான். அடுத்து ஏலம் தொடங்குவதற்கான அறிவிப்பு வர எல்லோரும் நிமிர்ந்து உட்கார்ந்தார்கள். எடுத்த உடனேயே ட்ரீம் லவர் நெக்லஸை அவர்கள் ஏலத்தில் விட உணர்ச்சி வசப்பட்ட அக்ஷரா அவளுடைய சீட்டில் இருந்து எழுந்து நின்றாள். சொல்லப்போனால் அவளுடைய அப்பா இந்த நெக்லஸ் ஏலத்திற்கு வரப்போகிறது என்று சொன்னதால்தான் அவள் இந்த ஏலத்திற்கே வந்தாள். இந்த நெக்லஸை பற்றி தனியாக எதுவும் சொல்ல தேவையில்லை, ஆல்ரெடி உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும். இதோட ஆரம்ப விலை 5 crores என்று அவர்கள் தொடங்க அங்கு வந்திருந்த பாதி பேர் ஏமாற்றமடைந்தார்கள். அதன் தொடக்க விலையே அவர்களின் பட்ஜெட்டுக்கு மீறியதாக இருந்தது. இந்த விலையை கேட்டதும் அக்ஷரா அமைதியாக தன்னுடைய சேரில் உட்கார்ந்து விட்டாள். 5.25 கோடி சத்தமாக சொன்ன கோகுல், நான் உனக்கு அந்த நெக்லஸை வாங்கித்தரேன் அக்ஷரா என்று அவளை பார்த்து சிரித்தான். அக்ஷரா அவனுக்கு பதில் சொல்வதற்கு முன்பாகவே மற்ற ஒவ்வொருவராக கேட்டு 2 நிமிடத்தில் அந்த ஏலத்தின் விலை 8 கோடியில் வந்து நின்றது. கோகுல் அதிர்ச்சியுடன் மற்றவர்களை பார்த்தான். இவனுங்களாம் நிஜமாவே முட்டாளுங்களா? யூஸ் பண்ண நெக்லஸை போய் 5 கோடிக்கு வாங்குறானுங்க. அவன் யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுதே ஒரு பெண் எழுந்து 10 கோடி என்றாள். அந்த இடமே சட்டென்று அமைதியானது. அதை கேட்டு கோகுலுக்கு கோபமாக வந்தது. அவனுடைய குடும்பம் பணக்கார குடும்பம்தான். ஆனால் இந்த நெக்லஸிற்கு இவ்வளவு பணத்தை செலவழிப்பது வீண் என்று அவன் நினைத்தான். அக்ஷரா கிட்ட வேற பெருமையா வாங்கித்தரேன்னு சொல்லிட்டனே, இப்போ என்ன பண்றது? முதல்லையே அவ என்னை மதிக்க மாட்டா. இப்போ நான் வாங்கி தரலன்னா என்னை ஒரு முட்டாளுன்னு நினச்சிருவா. என்ன பண்ணுறது? கோகுலுக்கு ஒரே கவலையாக இருந்தது. அவன் மீண்டும் அதன் விலையை ஏற்றி கேட்கப் போக, வேண்டாம் கோகுல், இதோட நிறுத்திக்கலாம். அந்த நெக்லஸ்க்காக இவ்வளோ காசு செலவழிக்க வேண்டாம் அக்ஷரா சொல்ல கோகுல் நிம்மதியாக பெருமூச்சு விட்டான். அக்ஷராவிற்கு அந்த நெக்லஸ் பிடித்திருந்தாலும் அதை கோகுல் வாங்கித் தருவதை அவள் விரும்பவில்லை. அதனால்தான் டீசெண்டாக வேண்டாம் என்று கூறினாள். சரி அக்ஷரா, நீயே சொன்னதுக்கப்புறம் நான் ஏன் அதை வாங்க போகிறேன், நமக்கு வேண்டாது கோகுல் சீரியஸாக சொல்லவும் பக்கத்தில் உட்கார்ந்திருந்த ஹரீஷுக்கு சட்டென்று சிரிப்பு வந்துவிட்டது. ஏன்டா என்னை பார்த்து சிரிக்கிற? உன்னால் மட்டும் அந்த நெக்லஸை வாங்கிட முடியுமா? சும்மா சீன் போடத்தானே இந்த ஏலத்துக்கே வந்த என்று கத்திய கோகுல் ஹரிஷுக்கு பின்னால் இருந்து ஜீவா தலையை சாய்த்து பார்க்கவும் அமைதியாக உட்கார்ந்து விட்டான். இன்னொரு முறை அவனிடம் அடிவாங்க கோகுலுக்கு தெம்பில்லை. இப்போது அக்ஷரா அவனை முறைத்தாள். கோகுல், நீ திருந்தவே மாட்டியா? உனக்கு இங்கே உட்கார விருப்பம் இல்லைன்னா தாராளமாக கிளம்பு. அதை விட்டுட்டு என்னோட ஃப்ரெண்டை அவமானப்படுத்துகிற வேலையெல்லாம் வச்சுக்காத என்று அவள் கடுமையாக கூற, இல்லை அக்ஷரா, நான் எதுவும் சொல்லலை, சும்மா தான் கேட்டேன் என்று அவசரமாக மறுத்தான் கோகுல். அந்த நெக்லஸ் விலை 12 கோடியை தாண்டி சென்று கொண்டிருந்தது. அப்போது தன்னுடைய போனை எடுத்த ஹரீஷ் முன் சீட்டில் உட்கார்ந்திருந்த நிக்கிதாவிற்கு மெசேஜ் அனுப்பினான். அந்த நெக்லஸ் 12 கோடிக்கு கிட்டத்தட்ட முடிவான போது வேகமாக கையை உயர்த்திய நிக்கிதா 15 crores என்றாள். என்ன கொடுமை அது! இந்த நெக்லஸை போய் 15 கோடி ரூபாய்க்கு வாங்குறாங்களா? தியானா மீடியாவுக்கு இன்னும் பணத்தோட அருமை தெரியலன்னு நினைக்கிறேன். முணுமுணுத்த கோகுலுக்கு அந்த விலையை நம்பவே முடியவில்லை. கோகுல் மட்டுமல்லாமல் அங்கிருந்த எல்லோருமே ஆச்சரியத்துடன் பார்க்க நிக்கிதா அதை ஏலம் எடுத்திருந்தாள். அக்ஷராவிற்கு மனது கஷ்டமாக இருந்தது. இனி அவள் நினைத்தாலும் அந்த நெக்லஸை வாங்க முடியுமா என்று தெரியவில்லை.
அவள் அப்பாவிடம் பணம் கேட்கவும் தயக்கமாக இருந்தது. அப்படி கேட்டு அவர் கோகுலை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று ஏதாவது கண்டிஷன் போட்டுவிட்டால் என்ன செய்வது என்று பயந்தாள். அவள் அந்த நெக்லஸை பற்றி கனவு கண்டு கொண்டிருந்த போது ஏலம் விடுபவர்கள் அவர்களின் டேபிளின் மீது ஒரு பெரிய பெட்டியை வைத்தனர். எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்காக இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான ஐட்டத்தை வச்சிருக்கோம், ஏலம் விடும் நபர் உற்சாகமாக கூறினார். அதை கேட்டதும் அந்த கூட்டத்தில் ஒரு பரபரப்பு தெரிந்தது. மற்ற பொருட்களை ஏலத்தில் விட்டபோது அமைதியாக இருந்த ஜீவா கூட இந்த விஷயத்தில் மிகவும் ஆர்வமாக இருந்தான். கொஞ்ச வருஷங்களாகவே ஜீவா உடற்பயிற்சி, தற்காப்பு கலைகள் என்று நிறைய விஷயங்களில் ஈடுபட்டு வந்தான். அது அவனுடைய மனநிலைக்கு நல்ல பலனை கொடுத்தாலும் பிஸ்னஸில் முன்னேறி அடுத்த கட்டத்திற்கு செல்ல வேறொன்று தேவைப்பட்டது. அதற்கு இந்த ஹெர்பல் மெடிசின் ஹெல்ப் செய்யலாம் என்று நினைத்தான். அதே நேரத்தில், அப்படின்னா இந்த ஹெர்பல் மெடிசின் விஷயத்தில் நமக்கு தெரியாமல் நிறைய விஷயம் நடக்கும் போல என்று ஹரீஷ் யோசித்தான். எல்லாரும் கொஞ்சம் அமைதியாக நான் சொல்கிற விஷயத்தை கேளுங்க. இந்த ஹெர்பல் மாத்திரைக்கான ஃபார்முலா 80 வருஷத்துக்கு முன்னாடி உருவாக்கப்பட்டது. அப்போதான் இந்த மாத்திரையையும் உருவாக்கியிருக்காங்க. நாங்கள் ஒரு லேபில் தான் இதை கண்டுபிடிச்சோம். அங்கே ஒரு காற்று போகாத கண்ணாடி பெட்டிக்குள்ளே இதை பத்திரமா பாதுகாத்து வச்சுருந்தாங்க. அது எங்கன்னு சொல்கிறதுக்கு எங்களுக்கு பெர்மிஷன் இல்லை. எங்கள் ஸ்பெஷலிஸ்ட்டை வச்சு இதை நாங்கள் நல்லா ரிசர்ச் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ஒரு அபூர்வமான ஹெர்பல் மருந்தை முதல்ல எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போகிற அந்த ஆள் யாருன்னு இப்போ தெரிஞ்சுக்கலாம். அந்த அதிர்ஷ்டசாலி நிச்சயமாக உங்களில் ஒருத்தர் தான். இதோட விலை 5 லட்சத்திலிருந்து தொடங்குது என்று அந்த ஏலம் விடுபவர் சத்தமாக கூற அடுத்த நிமிடம் அந்த ஹாலே பரபரப்பானது. 10 lakhs இன்னொருவர் எழுந்து சொல்ல, அவர் சொல்லி முடித்ததும் இன்னொரு பெண் 15 lakhs என்று கையை உயர்த்தினார். கொஞ்ச நேரத்தில் நிறைய பேர் ஏலம் கேட்க அந்த ஹெர்பல் மெடிசின் விலை 30 லட்சத்தையும் தாண்டி சென்று கொண்டிருந்தது. ஓ, அப்படின்னா இந்த ஹெர்பல் மெடிசனை இப்படியும் விற்கலாமா? ஹரிஷுக்குள் யோசனை ஓடியது. நான் பிஸ்னஸ் பண்ணி ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கணும்னு நினச்சேன். ஆனால் இந்த ஹெர்பல் மெடிசனை விற்றும் என்னால் பெரிய லெவலில் வளர முடியும் போல இருக்கே. ஹரிஷ் யோசித்து கொண்டிருக்கும் போதே ஜீவா ஏலத்தை கேட்பதற்காக எழ ஹரிஷ் அவனை தடுத்தான். என்னாச்சு ஹரிஷ்? குழப்பத்துடன் கேட்ட ஜீவா, சொன்னா கேளு, வேண்டாம், அது எனக்கு சரியா படலை ஹரிஷ் சொல்ல ஜீவா அவனை அதிருப்தியுடன் பார்த்தான். நான் அதை வாங்கி யூஸ் பண்ணி பிஸ்னஸில் இன்னும் கொஞ்சம் முன்னேற முடியுமான்னு பார்க்க விரும்புகிறேன் ஹரிஷ். எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் அதை பற்றி சொல்லியிருக்காங்க ஜீவா பொறுமையில்லாமல் கூறினான். அதற்குள் அந்த மெடிசனை வேறு யாராவது வாங்கிவிட்டால் என்ன செய்வது என்று அவனுக்கு கவலையாக இருந்தது. நான் சொல்றதை கேளு ஜீவா, இந்த மருந்து ஒருவேளை உண்மையானதாக கூட இருக்கலாம். ஆனால் அதை என்னதான் பாதுகாப்பாக பாக்ஸில் வச்சுருந்தாலும் இப்போ அதுக்கு எந்த பவரும் இருக்காது.
நீ தேவையில்லாமல் உன்னோட பணத்தை வேஸ்ட் பண்ணாத என்று ஹரீஷ் கூற ஜீவா நம்ப முடியாமல் அவனை பார்த்தான். நிஜமாதான் சொல்றியா ஹரீஷ்? கேட்ட ஜீவாவிற்கு இந்த முறை ஹரீஷ் சொல்வதை உறுதியாக நம்பலாமா வேண்டாமா என்று சந்தேகமாக இருந்தது. திவ்யாவை நான் எப்படி காப்பாத்தினேன்னு மறந்துட்டியா ஜீவா? ஹரீஷ் அழுத்தமாக கேட்க அதற்கு மேல் எதுவும் பேச முடியாத ஜீவா அமைதியாக உட்கார்ந்தான். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த கோகுல் ஹரீஷை பார்த்து நக்கலாகச் சிரித்தான். உன்னால் அதை வாங்க முடியாதுங்கிறதுக்காக மற்றவங்களையும் அதை வாங்க விடாம தடுக்கிற பாத்தியா, சரியான பொறாம பிடிச்சவன்டா நீ என்று நக்கலாக சொல்ல அவ்வளவு நேரம் பொறுமையாக இருந்த ஹரீஷுக்கு இப்பொழுது உண்மையாகவே கோபம் வந்துவிட்டது. நான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், இப்படி டீசன்சியே இல்லாமல் உள்ள வர வேலை வச்சுக்காத. அப்புறம் நான் உன்னை வாங்க வேண்டாம்னு தடுக்கவே இல்லையே, உனக்கு இஷ்டம்னா நீ வாங்கிக்கோ என்று கடுமையான குரலில் கூறினான். அப்ப ஏன் உன் ஃப்ரெண்டை வாங்க வேண்டாம்னு தடுத்த? நீ எல்லாம் ஒரு ஃப்ரெண்டா? அவருக்கு ஏதாவது நல்லது நடந்துருமோன்னு நினச்சிதானே வேணும்னே அந்த டேப்லெட் சரியில்லை அது இதுன்னு சொல்கிற? கோகுல் திருப்பி திருப்பி அதையே பேச ஹரிஷுக்கு அவனை ஓங்கி அறைய வேண்டும் போல இருந்தது. அதற்குள் சத்தம் கேட்டு அங்கு வந்த செக்யூரிட்டி, சார் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வெளியில் போய் பேசிக்கோங்க, ஏலம் நடக்கிற இடத்துல வீணா தகராறு பண்ணாதீங்க என்று கூறினார். அவர் சொல்லிக் கொண்டு இருக்கும் போதே என்ன பிரச்சனை என்று கேட்டபடி ஒருவன் வர,
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.
உங்கள் மனம் கவர்ந்த கிங் ரீலோடட் தொடர் புது முகங்களுடன் King Maharaja என்னும் பெயரில் தொடர்ந்து ஒளிபரப்பாகிறது.